சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எட்டுடன் வேலியா?
கருமை வீர நாயகன்னா ஐயா வந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா? என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா? sivagangai மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
sivagangai மாவட்டம் என்றாலே தூக்கும் கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்த APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம். sivagangai மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா ஆட்சி,
மதிய வேளையில் வனமயிலே வாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆத்தா.
அதுதான் வட வந்து விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மலமளக்குது,
kandangipatti மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை சிங்கமா,
துடி துடிக்கின்ற 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அறிவு மிக்க நண்பர்களா? 9 வீரர்களா? கருவை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தொழிலதிபர் PS Muthuvel அவர்களுக்கும் அன்பு அருமை சகோதரர் வேங்கை அவர்களுக்கும் பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தொழிலதிபர் PS Muthuvel,
மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். சீட்டியர்கள் கைதட்டுங்க வீரர்களை.
தொழிலதிபர் PS Muthuvel அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சரிங்கப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நாயகனா ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா? ஒரு காலையா? கட்டுடன் வேலியா? ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர இந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
நாளைய வரலாறு. 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மண் கிளறும் ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கி 9 சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கால் வாரி எனக்கு ஒற்றை நாயகனா, இல்லை மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகைப்பு சூட்டி வட்ட நல்ல ஹோட்டலிலே களமாடும் காலைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில். துள்ளல் இல்ல ஆட்டம் உள்ள நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது நாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜேஎஸ் நண்பர்கள் சார்பாக தூவல் சூரத்தேவர் அவரது சிங்காரம் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
kandangipatti கிராம துணை உதவியாளர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் வினோத் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரமன் வேளாங்குளம் அழகுராஜா பிரதர் சார்பாக PS Muthuvel வேங்கை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, ஆட்டமிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.